யாழில் நடந்த கோர விபத்து, ஐவருக்கு ஏற்பட்ட நிலை. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. 2025 முதல் பாடசாலை மாணவர்களுக்கு கிடைக்கப் போகும் கொடுப்பனவு. கிராமப்புற பாடசாலைகளுக்கான நிதி ஒதுக்கீடு அரசாங்கத்திற்கு MP அழுத்தம். 2024 வெளிநாடுகளுக்கு பறந்த 3 லட்சம் இலங்கையர்கள். அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ்போதனா வைத்தியசாலையின் அதிரடி அறிவித்தல். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற எம்பிக்கள் வெளியான பெயர் பட்டியல். யாழ்ப்பாணத்தை அச்சுறுத்தும் எலிக்காய்ச்சல், அதிகரிக்கும் தொற்றாளர்கள். கொழும்பிலிருந்து பயணிகளை ஏற்றி வந்த அதிசொகுசு பேருந்து ஒன்று லேண்ட்மாஸ்டர் வாகனத்தை மோதி தள்ளியதில் 5 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் யாழ் தென்மராட்சி மிருசுவில் ஏனையின் வீதியில் இன்று அதிகாலை 4 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கொழும்பிலிருந்து பயணித்த அதிநவீன சொகுசு பேருந்தும் அதே திசையில் பயணித்த மரப்பலகைகளை ஏற்றிய சிறிய ரக உழவு இயந்திரமும் மோதியதாலேயே இந்த விபத்து நேர்ந்துள்ளது. சம்பவத்தில் உளவு இயந்திரத்தின் சாரதியும் சொகுசு பேருந்தின் நடத்துனருமே படுகாயம் அடைந்துள்ளனர். சொகுசு பேருந்தின் முன் பகுதி முற்றாக சேதமடைந்திருந்ததால் சாரதி மற்றும் பேருந்தில் இருந்தவர்களை பொதுமக்கள் சேர்ந்து ஒரு மணத்தியால போராட்டத்தில் மத்தியில் மீட்டனர். காயமடைந்தவர்கள் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 3 பேர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சில தடவைகள் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்களா விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது நாட்டின் வடகிழக்கில் உள்ளது. மேலும் படிப்படியாக மேற்கு வடமேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ரத்தினபுரி, மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமேற்கு மற்றும் மேல் மாகாணங்களில் காலை வேளையில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். எனவே மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அடுத்த 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து பொருளாதார சிரமங்களை கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த 1,25,000க்கும் அதிகமான மாணவர்களுக்கு 6,000 ரூபாய் கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கடந்த பொருளாதார நெருக்கடியின் போது 55% அதிகமான பாடசாலை மாணவர்கள் மிகவும் பாதகமான பொருளாதார சிரமங்களுக்கு ஆளாகியுள்ளதாகவும் கிராமப்புற மற்றும் பெருந்தோட்ட பாடசாலைகளில் இந்த நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர்களில் 53% அதிகமான மாணவர்கள் பாடசாலை எழுதுபொருட்களை வாங்குவதற்கு குறைந்துள்ளதாகவும் 26% அதிகமானோர் ஏற்கனவே பயன்படுத்திய எழுதுபொருட்களை மீண்டும் பயன்படுத்துவதை நாடியுள்ளனர் என்று மக்கள் தொகை மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தின் ஆய்வு அறிக்கைகள் தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி பொருளாதார சிக்கல்களால் மாணவர்களின் கல்வியில் ஏற்படும் எதிர்மறையான தாக்கத்தை குறைக்கும் வகையில் அடுத்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து இந்த கொடுப்பனவை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இந்த கொடுப்பனவை பெற 5 முதல் 18 வயதிற்குட்பட்ட 1,25,000க்கும் மேற்பட்ட தகுதியுடையவர்கள் எனவும் அதற்கான 6,500 மில்லியன் ரூபாவை ஒதுக்குவதற்கு இடைக்கால வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய மேலும் தெரிவித்துள்ளார். கிராமப்புறங்களில் உள்ள பாடசாலைகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதியை பாரபட்சமின்றி ஒதுக்க வேண்டியது கட்டாயம் என நாடாளுமன்ற உறுப்பினர் கவிந்த கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் அதிகஷ்டகரமான பாடசாலைகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியானது மிக குறைவாக காணப்பட்டது. தற்போது அனர்த்தத்தின் காரணமாகவும் சில பாடசாலைகள் மிகவும் பாதிப்பிற்குள்ளாகியுள்ள நிலையில் மாணவர்களுக்கான போக்குவரத்து வசதியும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு மாணவர்களுக்கு சிறந்த கல்வியை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக சென்ற இலங்கையர்களின் எண்ணிக்கை 3 லட்சத்தை தாண்டியதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் தொழிலாளர்களின் எண்ணிக்கை 3 லட்சத்தை தாண்டியது. இது இரண்டாவது முறையாகும். இதற்கு முன்பு 2022ஆம் ஆண்டில் 3,10,948 தொழிலாளர்கள் வேலைக்காக வெளிநாடு சென்றுள்ளனர். 2024ஆம் ஆண்டில் 1,77,804 ஆண் தொழிலாளர்கள் மற்றும் 1,22,358 பெண் தொழிலாளர்கள் வேலைக்காக வெளிநாடு சென்றுள்ளனர். குறித்த காலப்பகுதியில் வெளிநாடு சென்ற மொத்த நபர்களில் பெண்கள் வேலைக்காக வெளிநாடு சென்றுள்ளனர் 40.7% மற்றும் ஆண் தொழிலாளர்களின் மொத்த எண்ணிக்கையில் 60% பேர் வெளிநாடு சென்றுள்ளனர். இந்த காலப்பகுதியில் 1,84,140 பேர் சொந்தமாக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர் மற்றும் 1,16,022 பேர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்களூடாக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். பணியகத்தின் புள்ளி விவரங்களின்படி கடந்த வருடங்களுடன் ஒப்பிடுகையில் இலங்கையர்கள் தென்கொரியா, இஸ்ரேல், ரொமேனியா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு விசேடமாக வேலைகளுக்கு செல்கின்றனர். அதன்படி 2024ஆம் ஆண்டு தென்கொரியாவில் 7,002 இலங்கையர்களும் இஸ்ரேலில் 9,211 பேரும், ருமேனியாவில் 10,274 பேரும், ஜப்பானில் வேலைவாய்ப்புக்காக 8,251 பேரும் வெளியேறியுள்ளனர். இந்த நிலையில் 2024ஆம் ஆண்டின் இறுதிக்குள் வேலைக்காக வெளிநாடு செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை 3,11,000 தாண்டும் என பணியகம் எதிர்பார்க்கின்றது. வெளிநாட்டு ஊழியர்களிடமிருந்து பெறப்பட்ட அந்நிய செலாவணியின் அளவும் இந்த காலகட்டத்தில் கணிசமாக அதிகரித்துள்ளதுடன் அதன்படி 2024 நவம்பர் மாதம் வரை நாடு 5,961.6 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாண வைத்தியசாலையில் நோயாளர் என்ற ரீதியில் மாத்திரமே MP Archuna உள்ளே அனுமதிக்கப்படுவார் எனவும் வேறு எந்த காரணத்திற்காகவும் அவர் உள்நுழைய முடியாது என்றும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் அலுவலகம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு அறிவித்தல் விடுத்துள்ளது. அர்ச்சுனாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் கடந்த 16ஆம் தேதி யாழ் நீதவான் நீதிமன்றத்தினால் 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீரப்பிணை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த வழக்கு அடுத்த வருடம் பிப்ரவரி 7ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அர்ச்சுனா செல்ல வேண்டுமெனில் வைத்தியசாலை நிர்வாகத்திடம் அவர் முன் அனுமதி பெற வேண்டும் எனவும் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இந்த உத்தரவுக்கு இணங்க வைத்தியசாலை நிர்வாகம் நோயாளியாக தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் வைத்தியசாலை வளாகத்திற்குள் அவர் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டாது என்று எம்பியிடம் தெரிவித்துள்ளது. மேலும் உரிய அனுமதியின்றி உள்ளே செல்ல முற்பட்டால் யாழ் காவல்துறையிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை ஒப்படைக்குமாறு வைத்தியசாலை தனது பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளது. அவ்வாறான சந்தர்ப்பத்தில் பலவந்தப்படுத்தல் அல்லது துன்புறுத்தலில் ஈடுபடாமல் நிலைமையை கையாளுமாறும் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி நிதியத்தின் பிரதான நோக்கத்திற்கு அப்பாற்பட்ட மருத்துவ சிகிச்சைக்கான நிதியுதவியை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வறிய மற்றும் பின்தங்கிய மக்களுக்கு ஆதரவளிப்பதை மையமாக கொண்டு இந்நிதியை பல முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல்ல 11 மில்லியன் ரூபாவை பெற்றுள்ளதுடன் ராஜித சேனாரட்னவுக்கு 10 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் அலெக் அலுகிரவாவின் 2.2 மில்லியன் ரூபாய் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான அவரது மகன் ரஞ்சித் அலுகிராவின் 4.6 மில்லியன் ரூபாய் நிதியும் பெற்றுள்ளது. முன்னாள் பிரதமர் DM ஜெயவர்தனவுக்கு 30 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. அத்தோடு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சொய்சா 18 மில்லியன் ரூபாவை பெற்றுள்ளதுடன் முன்னாள் சபாநாயகர் யோசப் மைக்கேல் பெரேரா 2.7 மில்லியன் ரூபாய் நிதியை பெற்றுள்ளார். ஜோன் அமரதுங்க 4 மில்லியன் ரூபாய், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீர திசாநாயக்க 3 மில்லியன் ரூபாய் மற்றும் விதுர விக்ரமநாயக்க 1.5 மில்லியன் ரூபாவையும் பெற்றுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மனோஜ் ஸ்ரீசேன, தயாஸ்ரீ ஜெயசேகர, பி ஹர்ஷன், பி தயாரட்னன், மேல் மாகாண முன்னாள் முதலமைச்சர் இசுர தேவப்பிரிய பிரேரா மற்றும் PL Nishantha D Silva ஆகியோரும் இந்த நிதியில் இருந்து அண்மைய ஆண்டுகளில் உதவிகளை பெற்றுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக இதுவரை 99 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 23 பேரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் 6 பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த 24 மணி நேரத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 9 நோயாளர்களும் யாழ் போதனா வைத்தியசாலையில் 5 நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த 24 மணி நேரத்தில் இந்த நோய் காரணமாக எந்தவொரு இறப்பும் ஏற்படவில்லை. இதுவரை யாழ் மாவட்டத்தில் இந்த நோய் காரணமாக 7 இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்காக தடுப்பு மருந்துகள் வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. இதுவரை ஏறத்தாழ 6000 பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்தியசாலை அதிகாரி பிரிவுகளில் காய்ச்சல் நோயாளர்களை இனங்காண்பதற்காக சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் உள்ள கால்நடைகளில் இக்கிருமி தொற்று உள்ளதா என்பதை ஆய்வு செய்வதற்காக கொழும்பிலிருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திலிருந்து குழு ஒன்று யாழ் மாவட்டத்திற்கு நாளை வருகை தரவுள்ளது என்றார்.